கொடுப்பதற்காக நம் இந்திய விவசாயிகளின் தேசிய தந்தை சட்ட வல்லுநர் ஐயாவின் தலைமையில் இங்கே கூடியிருக்க கூடியிருக்கின்ற அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மனு கொடுக்க வந்தால் அந்த காவல்துறை விட மாட்டேங்குது. விவசாயி அவன் போடுற நெல்லுக்கு விலை இல்லை, என்ன பாவை நட்டான் விற்கல, இல்லை இல்லை பாவை நட்டான் விற்கல, எந்த காய் கரும்பு நட்டான் விற்கல, பிளாட்டுக்கு கல் நட்டா தான் விற்குது.
பிபிசி லஞ்சம்.
விவசாயி லஞ்சம், அரசு ஊழியர், காவல்துறை மட்டும் சொல்ல, அரசு ஊழியர் அனைத்து பேர் லஞ்சம் வாங்குறாங்க. எந்த விவசாயம் விளைவிக்கிற பொருளுக்கு வேலை வேலை இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழக அரசு பார்த்தீங்கன்னா பெரிய தொலைநோக்கு திட்டம் கிழிக்கிறானா. ஏன்னா காவிரியில இருந்து ஆறு எவ்வளோ டிஎம்சி போய் கடலில் கிடக்குது. இதை விட்டுட்டு மெட்ராஸில் பாரு கடல் தண்ணியை குடிநீர் ஆக்குறான். மக்கள் பணத்தை எப்படி இந்த அரசு ஏமாத்துறான்? இந்த மத்திய மாநில அரசுகள் வந்து விவசாயிகளை மாட்டான் தான் மனப்பான்மையில தான் செயல்படுத்துறான். எந்த ஒரு நலத்திட்டங்களும் அறிவிக்கிறது இல்லை. இவங்களோட ஒரே குறிக்கோள் என்னன்னா, எவனா அதிமுக திமுக எவனா ஆட்சிக்கு வந்துடுவான். ஆட்சிக்கு வர்றப்ப அன்னைக்கு ஓட்டுக்கு லஞ்சம் கொடுத்துக்கலாம். வருஷம் ஃபுல்லாக விவசாயிகளை அடி வயிற்றுல அடிச்சு ஐநூறுரூவா காசு கொடுத்து ஓட்டு வாங்குறான். இந்த மானங்கட்ட விவசாயம் அவனுக்கு ஓட்டு போடுறான். இது எவ்வளோ பெரிய கண்டிக்கத்தனமான செயல். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கோரிக்கையுமே ஒரு சாதாரண ஒரு பால்டாயில் அமைச்சர் வந்தானா இந்த காவல்துறை இதை பஸ்ஸுடைய மாற்றி விடுறான். நம்மள என்ன பண்றான், ஒதுக்குறான். நாங்கள் சாதாரண போராளி இல்லை. டெல்லியில ஏழ்நூறு ராணுவ வீரர்களை எடுத்து போராடணும். ஏழ்நூறு ராணுவ அவன் எங்களை அடிச்சு விரட்ட பார்த்தான். நான் அவனுங்களை துரத்தி அடித்தோம். இங்க பாருங்க, நாங்க வந்து குறிப்பா காவல்துறை எல்லாத்தையும் சொல்றேன், உங்களை மாதிரி நாங்கள் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யல. எங்க பொழப்பை விட்டுட்டு ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளாக எங்க தலைவன் தலைமையில நாங்கள் போராடுறோம். ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கடை வச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வியாபாரம். அந்த கடையை நான் திறந்து மூணு வருஷம் ஆச்சு. என்னை வாழ வைச்ச விவசாயிகள் தமிழகத்தில் உள்ள இந்தியாவில் உள்ள அனைத்து விவசாயிகளும் நல்லா இருக்கணும். எங்கள் ஐயா வந்து உலகத்துக்கு டெல்லியில் போய் போராடி உலக நாடுகளை ஐநா சபையை அண்ணாந்து பார்த்தது எங்கள் ஐயாலாம். அதுக்கு என்ன காரணம்? நாங்கெல்லாம் குடும்பம் கூட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு நான்லாம் மூணு மாடி வீடு கட்டி மட்டும் படுத்திருக்கேன். போய் ரயில்வேல பாத்ரூம்ல படுத்திருப்போம்.
ஆ சரிம்மா.
ரயில்வே ரயிலில் போய் பாத்ரூமில் படுத்திருப்போம். ஐயா எங்கள் ஐயா வந்து நீட்டுற இடத்துல படுத்திருப்போம், காட்டுற இடத்துல எது வேணாலும் செய்வோம். ஏங்க இங்கே பாருங்க, துணி இப்போ ஒரு திருடனுக்கு வர துணி வந்து காவல்துறை வராது. திருடன் வந்து அவன் தப்பிச்சு ஓடுறதுல பார்ப்பான், காவல்துறை கடமைக்கு பிடிக்கும். அது மாதிரி எங்கள் நாங்கள் வந்து இந்த மத்திய மாநில அரசுகளிலிருந்து தப்பித்து எங்கள் தமிழக விவசாயிகளை காக்க வேண்டும் என்று எந்த எல்லைக்கும் செல்ல தயார்.
சுடும் வரை நெருப்பு, சுழலும் வரை பூமி, போராடும் வரை மனிதன். எதுக்காக விவசாய போராட்டம் தடுக்கிறீங்க? உங்களுக்கு யாரு தூய கொடுத்தது? இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். கொரோனான்னு ஒரு நோய் வந்தது. அப்போ யாருக்கு காசை வச்சு நகை கடைக்கு போல, துணி கடைக்கு போல, விடிஞ்சா இருப்போமா செத்துவோமான்னு. அதெல்லாம் மளிகை கடைக்கு தான் போனான். இப்போ அல்லா கோயில், கிறிஸ்டின் கோயில், சிவன் கோயில், எல்லா கோயிலையும் மூடிட்டான். எந்த விவசாயம் பண்ண தடை இருந்துச்சா? எங்கள் உயிரையும் துச்சமான மதித்து மக்கள் வாழ வேண்டும் என்று உங்களுக்கு விவசாயம் பண்ணி கொடுத்தோமா இல்லையா? அன்னைக்கெல்லாம் சாப்பிட்ட நல்லா இருந்துச்சா? இன்னைக்கு ஈனத்தனமா மானங்கட்ட தடுக்கிறீங்களா? இது நியாயமா? எந்த ஒரு முடிவும் பார்த்தீங்கன்னா போராட்டத்துக்கு இணையாகாது. நன்றி.